ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெய்கண்ணா. என்ன லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு? ஐயோ, ஸ்டார்ட் ஆன போல தெரியல. இருக்காங்க. ஆ ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இல்லை. ஆ, ஓ, இவ்வளோ நேரம் ஆகுமா வீடியோ வர? ஏன் போன லைவுக்கெல்லாம் ஃபேஸ் கிளியராக இருந்தது, இப்போ என்ன ஆச்சு தெரியலையே. Okay ready. Schedule எல்லாம் போட்டு வந்தால் ஒருத்தவங்களும் கூட காணோம் லைவ்ல. வணக்கம் தலைவர், வணக்கம் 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 தலைவர். ஐயோ, யூசர் நேம் எல்லாம் பயங்கரமா இருக்கு. வீடியோ கிளியரா தெரியுதா? என் பேர் ஜெகன். வணக்கம் ஜெகன். அப்பப்போ யாருன்னா ஒருத்தங்க இந்த மாதிரி ஒரு நேம்ல வந்துடுறாங்க. யூசர் நேம் ஃபுல்லாக கூட சொல்ல முடியல. என்னாச்சு? போன லைவ் வந்து பயங்கர ஸ்பீடில் போயிட்டு இருந்து இந்த லைவ் வந்து அப்படியே ஷார்ட் அப்படியே நிற்குது. இது யார் இந்த நோட்டிஃபிகேஷனெல்லாம் இப்போ தான் வரும் போல. ராம்குமார் பங்கு வா, பங்கு வா பங்கு. இல்லை, ஸ்பீடாக போக வேண்டிய லைவ் இது ரொம்ப இதாக இருக்கே, ஏன் இப்படி? ஓகே, ஓகேவா? ம், ஓகேன்னு நினைக்கிறேன். ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jaikanna. யாருன்னா கமெண்ட் பண்ணா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். லைவ் ஸ்டார்ட் பண்ண ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. வீடியோ கூட பேசிடலாம் போல. My name rider Ram. ஓ அப்படிங்களா? சரிங்க சரிங்க ராம், சரிங்க ராம்.
என்ன கண்ணா தமிழ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டுனா இருங்க, மறுபடியும் பண்ணிடுறேன். Okay ready. Hello dear friends, நான் உங்கள் Jaikanna. என்ன கண்ணா தமிழ்ல எல்லாம் பயங்கரமா வச்சிருக்கிற, பேய் இருக்கா இல்லையா, என்ன இப்போ என்ன சாமி கதை சொல்ல போறியா இல்ல பேய் கதை சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ரைடர் ராம், உனக்கு யார் ரைடர் ராம்? நான் அப்புறம் டாபிக் உள்ள அப்புறம் வேற. சாப்பிட்டியா போங்க? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிட்றது வேலையெல்லாம் நிக்குமா? எந்த வேலை எப்படி இருந்தாலும் கரெக்டா சாப்பிட்டுடணும், அந்த வேலை கண்டிப்பா செஞ்சிடணும். அந்த இப்போ அது நான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோலயே சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி பேய் பத்தி ஒரு வீடியோ கண்டிப்பா நான் பேசி ஆகணும், அந்த அளவுக்கு இருக்குது. நான் வந்து நிறைய நாள் யோசிச்சு இருக்கிறேன், அதை வந்து கண்டிப்பா நான் வந்து பேசணும் அப்படின்னு நான் ஒரு மைண்ட் செட்ல ரொம்ப நாளாவே இருந்தேன். அதை வந்து ஃபுல் வீடியோவை எடுக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஃபுல் வீடியோ எடுத்தா ஒண்ணு ரெண்டு பேரும் பார்க்கலாம், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காது. பேய் கதை பேய் கதை இல்ல இல்ல உண்மையான கதை சொல்லும் போது அது லைவ்ல சொன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே, அதனால தான் நான் லைவ்ல இந்த கதை, இந்த வந்து கதை இல்ல உண்மையானது. நீங்க கதைன்னொன்னே ஏய் கண்ணா விட்ற பத்தியா கதை அப்படியெல்லாம் இல்லை, இது உண்மையான நடந்தது, என்னுடைய லைஃப்ல நடந்த கதை, ஐயோ நடந்த உண்மை கதையெல்லாம் ஏன் சொல்லணும். அப்ப வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வயசு இல்ல பதிமூணு வயசு இருக்கும். அந்த ரொம்ப சின்ன பையன் வச்சுங்களேன். நானும் என்னுடைய நானும் என் கோஸ்ட் இருக்கு, கண்டிப்பா இருக்குது, கண்டிப்பா இல்லல்ல. கோ இப்போ பொதுவாவே பிளஸ்ன்னு இருந்தா மைனஸ்ன்னு ஒண்ணு இருந்தே ஆகணும், ஆப்போசிட்ல ஒண்ணு இருந்தே ஆகணும். நாணயத்துக்கு கூட ரெண்டு பக்கம், அது போல எல்லாத்துக்குமே பிளஸ் ஆர் மைனஸ் அது போல இருக்கும், கண்டிப்பா இல்லாமலாம் இல்ல. நானும் என்னுடைய பையன் ஒருத்தவன் கூட ஒருத்தவன், நிறைய பேர் அப்போல்லாம் சின்ன பசங்க வச்சுக்கோங்க, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு அது போல தான் சம்திங் இருக்கும். அப்ப வந்து ஒரு ஏதோ ரொம்ப சின்ன பையன். அப்போல்லாம் மழை சீசன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மழை சீசன். அந்த மழை சீசன்ல மாடு ஓட்டிட்டு, மாடு ஆடு எல்லாமே காட்டுக்கு ஓட்டிட்டு போவாங்க. அப்போ நானும் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். அவங்க கூட போயிட்டு காலையில ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மணி இருக்கும். இது வந்து என்னுடைய லைஃப்ல நடந்த உண்மையான கதை. சும்மா நீ வீடியோக்காக கதை சொல்ற பத்தியா அப்படியெல்லாம் இல்லை, என்னோட லைஃப்ல நடந்த உண்மையான கதை, உண்மை கதைலாம் இல்லை. மாடு ஓட்டிட்டு கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே சும்மா அந்த மழை சீசன், அது எல்லாரும் எல்லாம் உங்க ஆளுதான், அது யாரும் எல்லாம் ஆமா ஆமா கூட வந்த பையனும் எங்க ஆள் தான். அது எல்லாருமே அந்த குரூப்பை ஓட்டு போவோம், அவ்வளவு ஜாலியா இருக்கும் அப்ப. அப்பெல்லாம் அப்படி காட்டுக்கு மாடு ஓட்டிட்டு போன உடனே ஒரு பதினோரு மணி சம்திங், பகல்ல பதினோரு மணி அது போல தான் இருக்கும். நான் நானும் கூட ஒரு பையனும், அவங்க என்ன சொன்னாங்க, நீ போய் வந்து காட்டுல போய் ஆடு மட்டும் ஒரு ஒருத்தன் போட்டு அந்த ஆடு மட்டும் குரூப்பா காட்டுக்குள்ளே போயிடுச்சு. அப்படி போயிட்டு இருக்கு வந்தோடனே நம்ம நாங்க தான் ரொம்ப சின்ன பசங்க வச்சு மீதி எல்லாமே பெரியவங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆடு எல்லாத்தையும் போய் ஓட்டிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க, நாம எப்படி செய்யாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட ஒரு பையனும் ஒரு கொடையை எடுத்து, எனக்கு வந்து இன்னமும் நான் மண்டையிலே நிக்குது, ஒரு கொடையை எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு அந்த காடு பார்டர்ல இருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் போல போயிட்டோம். அப்படி போன உடனே பார்த்தா கொஞ்சம் அப்படியே நானும் அந்த பையனும் இப்படி ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இப்படி ஏறி இறங்கி இப்படி நின்னோம். அப்படியே பிரமிச்சு நின்னோம் அப்படியே ரெண்டு பேரும். நான் இப்போ பிரம்மையா இருந்தாலும் கனவா இருந்தாலும் இல்ல பொய் சொன்னா கூட நான் தான், எனக்கு மட்டும்தான் தோணணும். என் கூட வந்த அந்த பையனுக்கும் அதே போல. எப்படி அது எப்படி இருந்ததுன்னா, நாலு பேரு அப்படியே நாலு பேரு நாலு பேர்னா நல்லா ஒரு மூணு மூணு ஜென்ஸ் ஒரு லேடிஸ், கையில வந்து ஒரு குழந்தை. அந்த குழந்தைய வந்து தூக்கி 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 போட்டுட்டு பயங்கரமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு இல்ல, இப்போ பந்து தூக்கி போடுவோம் தெரியுமா, அந்த போல பந்தை வந்து இங்க இருந்து அவங்க தூக்கி போட, அங்க ஒரு லேடிஸ் மட்டும் சுத்தி சுத்தி வந்தாங்க, குழந்தைய கொடுங்க. ஆனா சவுண்டு கிவுண்டு எதுவுமே கேட்கல. நாங்க வந்து நின்று பாத்துக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் அது போல டிஸ்டன்ஸ் இருக்கும், ரொம்பலாம் இல்லை, அப்படியே இப்படிதான். பார்த்தோன்னே அவங்க வந்து அந்த குழந்தைய, சின்ன குழந்தை அப்படி தூக்கி இப்படி கடாசுறாங்க. அப்படி கடாசும் போது அந்த குழந்தை வந்து அப்படியே அழுவுல கிழுவுல. அந்த அந்த அம்மா வந்து அவங்க சொல்றாங்க, விட்டுருங்க விட்டுருங்க. அது மட்டும் நல்லா கேக்குது. யாரு குழந்தை அது ஏன்பா எனக்கு தெரியுது, நானும் அவ்வளவு கிட்ட போய் பார்த்தேன். என்ன ஒரு நூத்தி ஐம்பது மீட்டருக்கு தாண்டி அந்த ஒரு சின்ன பள்ளத்துல ஏறி அப்படி இப்படி நின்ன உடனே நாங்க வந்து கொடை கூட விரிச்சியே பிடிச்சிட்டு இருந்தோம். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்படி விரிச்சு பிடிச்சிட்டு இருந்தோடனே அந்த பையன், டேய் மச்சான் என்ன இது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆனா ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அவங்க வந்து இந்த குழந்தைய வந்து ஓட்டம் மாத்தி இப்ப பந்து இங்கிருந்து வாங்கிட்ட அடிக்க, அவங்க வந்து அவங்க கிட்ட அடிக்க, அது போல அடிப்பாங்கல்ல, அது போல அவங்க அவங்க வந்து சாதாரணமா குழந்தைய தூக்கி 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 அப்படியே கடாசிக்கிட்டே இருந்தாங்க. பயங்கர. நான் வந்து இது சும்மாவா இல்ல எப்படின்னா கனவா இருந்தாலும் எனக்கு தான் வரணும், இல்ல அந்த பையனுக்கு தான் வரணும், பிரம்மையா இருந்தாலும் எனக்கு தான் வரணும், இல்ல அந்த பையனுக்கு தான் வரணும். அது வந்து இப்ப நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருஷமா, அதெல்லாம் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷம் ஆகுது. அப்போ எனக்கு ஆனா இன்னமும் இப்போ நடந்த போல அப்படியே மண்டையில அப்படியே இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு குழந்தை நாலு பேரும் இங்க தூக்கி போடுறாங்க, இங்கிருந்து இப்போ நாலு பாக்ஸ் வச்சுக்க, ஒரு பாக்ஸ் நாலு மூளை கார்னர் வச்சுங்க, இங்க இருந்து இங்க போறாங்க, இங்க இருந்து இங்க போறாங்க, இங்க இருந்து இங்க போறாங்க, அப்படியே மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போடும்போது அவங்க வந்து ரொம்ப அப்படியே அந்த அந்த நடுவில் இந்த ஒரு லேடி மட்டும் அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டு ரொம்ப பயங்கரமா இது பண்ணிட்டு நாலு பேர்கிட்டயுமே இப்படி சுத்தி சுத்தி வராங்க. ஆனா அந்த குழந்தை கத்தல, அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க யாருமே கத்தல. அந்த லேடி மட்டும் குழந்தைய குடுங்க குடுங்கன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி வந்தாங்க. நாலு பேர்கிட்டயுமே சுத்தி சுத்தி வந்தாங்க. அப்படி வரும்போது நாங்க பார்த்துட்டு ஒரு இதெல்லாமே ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளதான் நடந்திருக்கும், ரொம்ப நேரம் எல்லாம் இல்ல, ஒரு மூணே நிமிஷம் தான். பார்த்துட்டு அந்த கொடைய எனக்கு இன்னும் இப்ப நடந்த போல ஞாபகம் இருக்கு. அந்த கொடைய பிடிச்சுக்கிட்டு ஓடியார ஓடியார அது ஃபுல்லா விரிச்ச கொடை இல்ல, விரிச்ச சாதாரணமா அந்த சுருங்கி இருந்த கொடையா இருந்ததுன்னா நம்ம வந்துடலாம். அந்த விரிச்ச கொடைன்னும் போது நம்மளால எடுத்து இழுத்துக்கிட்டு வர முடியாது. புடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு வர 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 இது வந்து உண்மையா நடந்தது. ஒரு அப்புறம் வந்து அந்த பார்டர் எல்லாருமே இருந்த இடத்துக்கு வந்துட்டோம். அப்படி வந்த உடனே அப்புறம் வந்து அவங்க சொன்ன இந்த மாதிரி அவங்க பேய் பார்த்தோம் அப்படின்னோடனே, ஏய் பொய் சொல்ற பாத்தியா, நாங்க ஆனா பேயின்னு பார்த்தோம்னு சொல்ல, அங்க வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து ஒரு நாலு பேர் அடிக்கிறாங்க, மன்னிச்சிருங்க, இது வந்து ஒரு குழந்தைய வந்து நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்றதான் நாங்க வந்து வெளியில வந்து சொன்னோம். இது போல நான் ஒரு குழந்தை நாலு பேர் அடிக்கிறாங்க, ஒரு லேடி வந்து அங்க இது பண்றாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்றாங்க, எங்க கூட வந்து ஒரு ரெண்டு பேர் கூப்பிட்டுட்டு நாங்க போனோம். அப்பெல்லாம் கூட கடை எல்லாத்தையுமே ரெடியா எப்படியோ போனா ஒடியாத அளவுக்கு ரெடியா போனோம். சட்டை அந்த செருப்பு கிருப்பு எல்லாத்தையுமே கழட்டி விட்டுட்டு கொடை கிட எல்லாம் கழட்டி விட்டு போய் அங்க பாக்குறோம். அந்த அந்த அதுக்கான ஒரு இதே இல்லை, அந்த நடந்ததுக்கான சாட்சியே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்படியே அவங்க வந்த உடனே சைலண்டா இருந்தது. ஒரு நிமிஷம் பக்குன்னு தூக்கி போட்டுது, இப்பதானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அன்னைக்கே கூட அந்த பையனுக்கும் சரி எனக்கும் சரி, இப்போ கனவா இருக்கட்டும் இல்ல உண்மையா பிரம்மையா கூட இருக்கட்டும், அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனா கனவு வந்தாலும் பிரம்ம வந்தாலும் இல்ல பொய்யா சொன்னா கூட நான் மட்டும்தான் சொல்லணும், இல்ல அந்த பையன் மட்டும்தான் சொல்லணும். அந்த பையனும் ஆமா அன்னைக்கு நம்ம பார்த்தோம், அது உண்மையா பொய்யா, இப்போ இல்லைன்னா உனக்கு உனக்கு தெரியணும், அப்படி இல்லைன்னா எனக்கு தெரியணும். இது வந்து ரெண்டு பேருக்குமே அது தெரிஞ்சிருக்கு பாரு. அந்த பையன் இன்னும் என் வயசுதான் இருக்கும், அந்த பையனும் உயிரோட தான் இருக்கிறான். சரியா? அந்த பையன் வந்து நம்ம ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து இறந்துட்ட பிறகு எனக்கு அவருக்கும் அவ்வளோ பழக்கம், எனக்கும் இருக்கும் அவ்வளோ பழக்கம், ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிட்டோம் அப்படியெல்லாம் இல்லை. அந்த பையனும் நல்லா தான் இருக்கான், உங்க நல்லா தான் இருக்கிறான் அந்த அளவுக்கு. ஆனா நாங்க போய் பார்க்கும்போது இருந்தது, திரும்ப வரும்போது வந்து ஒரு வந்து அப்படியே அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே போனோம். ஆனா அப்படி கூப்பிட்டுட்டு போகும்போது பார்த்தா எதுவுமே இல்லை, யாருமே இல்லை அங்க, அந்த நடந்ததுக்கான சாட்சியே இல்லை. அப்படியே எங்க எங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம், அப்படியே பக்குன்னு இருந்தது. அது ஐயா இப்போ பேய்னா என்ன சொல்றாங்க, இப்போ சாதாரணமா என்ன, இருங்க கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிற, ரொம்ப அப்படியே சருன்னு ஏறுது. பேயின்றது எதை எப்படி சொல்றேன்னா, அவங்க வந்து அந்த ஒரு சின்ன இருங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்ட் பீட் கொஞ்சம் அமைதியாகட்டும். அது இப்போ பேய், இப்போ பேய் சாமி எல்லாருமே வந்து கண்டிப்பா இப்போ நம்ம சாமி கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டோம், எல்லாருமே சாமி கும்பிடுவான். ஆனா சாமி கும்பிடுறவங்க வந்து சாமி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சாமி கும்பிடுவேன், சாமி இருக்குன்னு நம்புறேன், ஆனா பேய் நம்ப மாட்டேன், அது ஒரு டேஷ் கதை அப்படி சொல்லுவான். ஆனா அது அப்படி இல்லை. இப்போ பிளஸ்ன்னு ஒண்ணு இருந்தா மைனஸ்ன்னு ஒண்ணு இருந்தாகணும். அப்ப சாமி நம்புறேன்னா உன் கதையை சொல்லி ஆயிரம் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஏ இல்லப்பா, இது உண்மையா நடந்தது. நான் வந்து கதை சொல்லணும், நான் வந்து தூங்க வைக்கணும், ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. என்னோட லைஃப்ல வந்து இது உண்மையா நடந்தது. எனக்கு என்னன்னா இது வந்து சரி நமக்கு தான் பிரம்மையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து ம- மறுபடியும் வந்து கூப்பிட்டு கே- நாங்க நிறைய டைம் வந்து அந்த அந்த பையனும் நானும் பேசியிருக்கிறோம், இது உண்மையா பொய்யா அப்படின்றது போல. அந்த பையன் வந்து ஓ, இல்ல அதான் உனக்கு இல்லைன்னா உன் கண்ணுக்கு அந்த மாதிரி தோணி இருக்கணும், இல்ல என் கண்ணுக்கு அந்த மாதிரி வந்திருக்கணும். அதெல்லாம் இல்லாம உனக்கும் தெரியுது எனக்கும் தெரியுது. நாங்க வந்து ரெண்டு பேருமே அப்படியே ஒரு வந்து நடுராத்திரி தூங்குற சமயத்துல மிட் நைட் பன்னெண்டு மணி சுடுகாட்டு லைன் அப்படியெல்லாம் இல்ல, சாதாரணமா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு பல்ல அது போல தான் இருக்கும். ஹாய் ஹாய் இருட்டு நேரத்தாய்க்கு பேய் கதை சொன்னதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் வரீங்களே. அந்த அளவுக்கு சாதாரணமா ஒரு பதினோரு மணி அது போல டைம் தான். ரொம்ப அப்படியே இருட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் சுடுகாட்டுக்கு போனேன், அந்த இடத்துல பேய் இருந்தது அதெல்லாம் இல்லை, சாதாரணமா டைம். அது வந்து இப்போ பிரம்ம நீங்க பொய் சொல்ற எதா இருந்தாலும் ஒருத்தவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும், இன்னொருத்தன் கண்ணுக்கு வந்து கனவா இருந்தாலும் பிரம்மையா இருந்தாலும் பக்கத்துல இருந்த பையனுக்கு வந்து தெரியாது. ஆனா நாங்க ரெண்டு பேருமே காட்டுல அப்படி பார்த்துட்டு திரும்ப வந்த ஸ்பீடு இருக்குது பாருங்க. வந்து நாங்க வந்து அங்க என்னமோ சண்டைலாம் நடக்கிற போல ஆளுங்களெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து கூப்பிட்டுட்டு போனோம். ஆனா கூப்பிட்டுட்டு போனோடனே அங்க வந்து அதுக்கு இருந்ததுக்கான சாட்சியே இல்லை. இது கண்டிப்பா உண்மையா என் லைஃப்ல நடந்தது. என்ன ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு அது போல இருந்தது. ஆனா அன்னைக்கு நடந்தது கூட அன்னைக்கு காலையில இருந்து அது வரைக்குமே அப்படியே இன்னும் மண்டையில இப்படியே நிக்குது. ஆனா நம்புவீங்களான்னு தான் தெரியல. நான் இதனாலே எங்க அம்மா கிட்ட வந்து சொன்னேன், இது சொன்னா நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. நான் உண்மைமா, நான் போய் சொன்னாலும் அந்த பையனை கேளுமா அப்படின்னு சொன்னாங்க. அவனும் வந்து நாங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தோமா அப்படியே சொன்னோம். அதுக்கப்புறம் அப்படியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நிறைய பேர் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் இதை நிறைய டைம் வந்து சொல்றது இல்லை. கோஸ்ட் டாபிக்கா? ஆமா தலைவரே, கோஸ்ட் டாபிக் தான் பயங்கரம். ஐயோ ஓ டாபிக் முடிச்ச பிறகுதான் வந்தீங்களா நீங்க? இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷம் மூச்சு பிடிக்குங்க. உன்னோட நான் என்னோட லைஃப்ல நடந்த உண்மையான பேய் கதையை சொன்னா நீங்க இது கோஸ்ட் டாபிக்கானு கேட்டீங்களே, உடைச்சிட்டீங்க பாதி இதயத்தை. சப்போர்ட் பண்ணுங்க கைஸ் ப்ளீஸ். கண்டிப்பா நெய் நமக்கெல்லாம் நல்லா நல்ல சப்போர்ட் வந்துருக்கு போ. எப்பா எல்லாருமே சொல்லுவாங்க என்னது இப்போ உனக்கு பத்தாயிரம், எனக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும், இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வரணும், மில்லியன் வரணும், லேக்ஸ்ல வரணும், அது போல சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் நான் பண்றதுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபரே நல்லா பெஸ்டா இருக்கிறாங்க. சும்மா சொல்லணும்னா சொல்லலாம், இன்னும் நல்லா வந்தாங்க சந்தோஷம் தான். ஆனா வந்து எப்படின்னா என்னை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து சப்போ அப்படின்ற அளவுக்கெல்லாம் இல்லை. நான் பண்ற வீடியோவுக்கும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஒழுகுதுடா எப்பா, சும்மா சுத்திட்டு இருந்தா கூட இவ்வளோ பேர் வரல, வந்து வீடியோ எடுக்குன்னு வந்துட்டாலே ஒழுகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அது. அடுத்து ரெண்டாவது ஒண்ணு. ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி காட்டுல நாங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு, இது வந்து யாருன்னா லாஸ்டா வந்தவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி சொல்லிக்கிறேன். நாங்களும் நாங்க குரூப்பா அந்த ஆடு மாடு அது எல்லாமே ஓட்டிட்டு போனோம். அப்போ ஓட்டிட்டு போனப்போ நடு காட்டுல நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போவோம், நானும் இன்னொரு பையனும். ஆல்வேஸ் சப்போர்ட்பா, கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப நன்றிப்பா. நானும் இன்னொரு பையன் வந்து நடுவில் காட்டுல போய் அந்த ஆடெல்லாம் உள்ள போச்சு. அந்த குறிப்பிட்ட ஒரு பத்து ஆடு அது போல வந்து உள்ள போயிடுச்சு. அதை ஓட்டிட்டு வரதுக்கு நானும் இன்னொரு பையனை மட்டும் போனோம். அப்போ போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போய் நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க தானே, போய் பேசிட்டே போய் ஆகணும். அப்படி போன உடனே அப்பா அப்படியே நாலு பேர் நாலு பக்கம் நின்றுக்கிட்டு ஒரு குழந்தைய தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. தூக்கி போட்டு விளையாடுறது மீன்ஸ் மரத்தில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் ஒரு லேடி இருந்து அப்படி சுத்தி சுத்தி விடுங்க விடுங்க அப்படின்ற போல அப்படி ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இன்னைக்கு நடந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து எப்படின்னா, யாரா சென்ட் அடிச்சாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்குள்ள ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இந்த கொரோனா அதுக்கு கழிச்சு தானே வச்சுங்களேன். இந்த கொரோனா கொரோனா டைம்ல இருந்து அது அது போல இந்த ரெண்டு மூ ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் நான் வயலுக்கு, நம்ம விவசாய வேலை தானே, நம்ம வந்து வயலுக்கு போயிருந்தேன். அப்போ வயலுக்கு போயிட்டு நான் வந்து அந்த ஈவினிங் டைம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஜாலியா இருக்கும், நல்ல மோட்ல இருப்பேன். அது போல இருக்கும்போது வயல்ல வந்து மோட்டர் போட்டு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வரும்போது அப்போ பைக் இல்லை என்கிட்ட. அப்போ வந்து திரும்ப நடந்து இப்படியே பொறுமையா இப்படி வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா, சாயங்காலம் ஒரு ஆறு மணி அது போல, ஆறு மணி ஒரு ஏழு மணி அது அதுக்குள்ளதான் இருக்கும். அது இருங்க ஒரு நிமிஷம். அந்த சொல்லுவாங்க பாரு, கண் இருட்டுற சமயம், அந்த கண்ணு ஒருத்தவங்களோட ஃபேஸ் இன்னொருத்தவங்களுக்கு தெரியாத போல டைம் சொல்லுவாங்கல்ல. உம் எப்படி சொல்றது, இப்போ பகலும் இல்லாம நைட்டும் இல்லாம அந்த மத்தியம நேரம் அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட்? அந்த மாதிரில ரொம்ப இருட்டும் இல்ல, ரொம்ப பகலும் இல்ல, அது போல டைம். நான் வந்து வயல்ல எல்லாம் மோட்டர் எல்லாம் நிறுத்திட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டே இருந்தேன். அப்படி வீட்டுக்கு வரும்போது ஒரு நாய் வந்து நல்லா கண் என் கலரை தாண்டி இருந்தது, நல்லா கருப்பா இருந்தது. அந்த நாய் வந்து இப்படி கேமரா பிளரா இருக்கு பங்கு. ஓ அப்படியா? அது கேமரா பிரச்சனை இல்லப்பா, அது லைவ்ல கேமரா, அது லைவ்ல கேமரா பிரச்சனை இல்ல. இப்படியே அப்படியே அட்டென்ஷன்ல நின்னு பேசினா வந்து கரெக்டா ஆயிடும். கிளியரா தலைவர். ஆனா எனக்கு வீடியோ வந்து கிளியரா தெரியுது, அந்த அந்த ஒரு இதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு கிளியரா இருக்கு. லைவ்ல இந்த பெரிய பிரச்சனை இருக்கு. இதுக்காக ஒரு கேமரா வாங்கணும் போல. சம்டைம்ஸ் பகல்ல நான் வந்து ஒரு டைம் வந்து பகல்ல லைவ் பண்ணேன். அப்போ வந்து கிளியரா இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. நைட்ல என்னன்னா இப்படி இருக்கு.
இவ்வளோ ஸ்லோவாக ஓடுது பாருங்களா லைவ். இதில் கொஞ்சம் ஓரளவு கிளியராக இருக்குது. என்னோட எனக்கு முன்னால் இருக்கிற கேமராவில் வந்து ரொம்ப கிளியராக பர்ஃபெக்டாக இருக்குது. சரி விடுங்க பார்த்துக்கலாம். ரொம்ப இதாக இருக்கு. ஆமாம் ஆ ஓகே, இப்போ தெரியுதா? இப்போ வீடியோ கிளியராக இருக்கா? ஏன் ஹாய் அண்ணா, ஹாய் சி சந்தியா. உங்களுக்கு வீடியோ கிளியரா இருக்கா? எப்பா நான் கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே இது பண்ணது இப்போ லைவ்ல போகுது. ஆ இப்போ ஓகே நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் எதுவும் பண்ண முடியாது, இதுதான் ஃபைனல். வாய்ஸ் கிளியரா இருக்கு, வீடியோ கிளியர் இல்லை. ஓ அப்படிங்களா? வாய்ஸ்க்கு ஓகே. இப்போ இப்போ பாருங்க, இதுக்கு மேலே நான் எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் இவ்வளோ கிட்ட வந்துட்டேன், அவ்வளோதான். இதுதான் நமக்கு அமைஞ்சது. அது போல் வயலில் வந்து மோட்டரெல்லாம் ஆ இருக்கு. ராம்குமார் இருக்கு. என்ன இருக்கு? இருக்கு இருக்குன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லுப்பா. வயலில் வந்து நான் மோட்டரை நிறுத்திட்டு அப்படியே திரும்ப வரும்போது ஒரு நாய் நல்லா என் கலரை தாண்டி நல்ல டார்க் கலர்ல இருந்தது. டார்க் கலர் மீன்ஸ் அவ்வளோ கருப்பாக இருந்தது. ஆனால் நாயின்றது தெரியும், இவ்வளோ அளவுக்கு கிளியரெல்லாம் என்னால் பார்க்க முடியல. அந்த ஒரு கொஞ்சம் இருட்டாகிற சமயம். அது போல ஃபேஸ் நல்லா தெரியலண்ணா. கேமரா இருங்க, கேமராவை ரொட்டேட் பண்ணி பார்க்கலாமா? ஓகேவா, தெரியுதா? இதுக்கப்புறம் இது வந்து த்ரீ கேமரா பேக்கில். இதுவும் தெரியலன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. எப்பா வீடியோவே எடுத்துடலாம். இது கொஞ்சம் கிளியரா இருக்கிற மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் பாருங்க, தெரிஞ்சாதானே சொல்லுவோம். இது ஓகேவா? இதுவும் இது பேக் கேமரா வந்து கொஞ்சம் நல்லா வீடியோ எடுக்கும்போது கல ஆ ஓகே, thank you. நல்லா இருக்கா இது வந்து? ஆனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி கிளா ஒரு மாதிரி கிளார் அடிக்கிற மாதிரி தான் காட்டுது. உங்களுக்கு ஓகேவா? யாருமே எதுவுமே சொல்லலை. இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா இருக்கண்ணா. Okay, thank you thank you. வயல்ல மோ அப்படி வயல்ல மோ ஓ ஓகே டன். ஓ அப்படின்னா லைவ் பண்ணும்போது இனிமேல் பேக் கேமரா யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஆஹா இல்ல. எனக்கு வந்து அப்பப்போ எனக்கு முன்னால இருக்க ஃபோன்ல வந்து ஒரு மாதிரி அப்படியே கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல, இந்த டாபிக் வந்து இந்த லைவ் வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் வந்து வயல்ல வந்து அப்படியே வயல்ல வந்து மோட்டரெல்லாம் நிறுத்திட்டு வரும்போது நல்லா செம்ம கலர், அவ்வளோ கருப்பா. நான் வந்து எங்க ஊர் சைட்லலாம் அந்த மாதிரி நாயை பார்த்ததே இல்லை. அப்படி வரும் வந்துகிட்டே இருக்கும்போது அப்போ வந்து அந்த நாய் வந்து என்ன சுத்தி சுத்தி வந்து பக்கத்துல வந்து ஒரு சரியான பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்துல வந்து ஃபோன் கையில இருந்தா சரி வராது. அந்த பள்ளத்துல வந்து இந்த நாய் இறங்கி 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 ஏறிக்கிட்டே இருந்தது. இது என்ன இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் லைட்டா பயம், அதிக பயம்லாம் இல்லை. நான் சரி சும்மா நாய் தானே வருது அப்படின்னு இருந்தேன். ஆனா அந்த நாய் என் கூட வரும்போது அவ்வளோ பர்ஃப்யூம் வாசனைலாம் அந்த மாதிரி இருக்கு. அது சூப்பர் வாசனை, ஒரு மாதிரி அது என்ன வாசனை எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளோ சூப்பரான வாசனை ஒரு. ஆனா அந்த நாய் வந்ததுல இருந்து அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பரா இருந்தது. சும்மா பர்ஃப்யூம் எல்லாம் அதுக்கிட்ட தோக்கடிச்சிரும், அவ்வளோ பயங்கரமா அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனா அந்த ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு நூறு மீட்ரு ஒரு ஐம்பது மீட்டர் அது போல இருக்கிற வரைக்கும் அந்த நாய் வந்து என்னை சுத்தி சுத்தி சுத்தியே வந்தது. அதுக்கப்புறம் தான் கீழே என்னடா பார்த்து பார்த்து பேசுனாங்க, கீழே யாருன்னா கமெண்ட் பண்றீங்களா சொல்லிட்டு இந்த போன்ல பார்த்து பேசினேன். இது எதனா இது வந்து கீழே இது இப்போ டாபிக் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படியெல்லாம் இல்லை. அந்த நாய் வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தது. நான் வந்து பார்த்துட்டே இருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம் வந்ததுக்கு அப்புறம் அங்க யாருமே இல்லை. அந்த நாயும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல என்ன ஸ்பீடு ஓடிச்சு தெரியுமா, அவ்வளோ ஸ்பீடா ஓடிச்சு. நான் அப்பதான் நினைச்சிட்டேன் என்னவா இருக்கும். அந்த நாய் போன ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே அதுக்கப்புறம் அந்த வாசனையே இல்லை. நான் உடனே அப்படியே நின்றுட்டேன், ச்சே, அந்த நாய் இருக்கிற வரைக்கும் செம்ம வாசனை இருந்துன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்னால போய் அந்த வயல் சைட்ல இருந்து வேற எங்கன்னா வாசனை வருது. அந்த வாசனை வந்து எனக்கு நல்லா ரொம்ப அப்படியே சூப்பரா இருந்தது. கொஞ்சம் பின்னால அப்படியே போயிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஆனா அங்க ஐயோ நான் மறுபடியும் பின்னால போக போக பார்த்தா அங்க வந்து அந்த வாசனையே இல்லை. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தேன். அந்த நாய் வந்து மறுபடியும் எங்க இருந்தா வந்து தெரியல. நான் வந்து மறுபடியும் ஒரு நூறு மீட்டர் போகும்போது வந்து சடனா அப்படியே செம்ம ஸ்பீடு ஓடிருந்துச்சு. நாயெல்லாம் அவ்வளோ ஸ்பீடு ஓடுமானே எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். வந்தது அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் அப்படி வந்தது. அப்படி வந்து நின்றுட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் நான் வந்து ஒரு பத்து மீட்டரா அவ்வளோ கூட இருக்காது, பத்து மீட்டருக்கு கம்மியாக தான் நடந்திருப்பேன். அப்படி நடக்கும்போது கூடயே வந்தது, செம்ம வாசனை இருந்தது. அப்புறம் அது ஓடி போச்சு. அந்த நாய் இருக்கும்போது ஆனா என்ன ரொம்ப நான் வீட்டுக்கு வரவும் நல்லா இருட்டு, நல்லா டார்க்கா ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமாப்பா, இப்போ வந்து வீடியோ நல்லா கிளியரா தெரியுது. இது வந்து உண்மையா என் லைஃப்ல நடந்த கதை. எனக்கு ஆனா அந்த நாய் விஷயத்துல என்னன்னா, யாராவது வந்து இந்த எப்படி சொல்றது, யாராவது அந்த நாய் மேல பர்ஃப்யூம் அடிச்சிருப்பாங்க அது போல. என்னாச்சு சடனா ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே, டன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே லைவ்ல ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இது ஆஃப் அன் ஹவர் போல் ஆயிடுச்சு. எனிவே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சலாம்னு நினைக்கிறேன். இது நடந்தது எல்லாமே நான் எதுவும் பொய் சொல்லலை. இந்த பொய்யோ அந்த எக்ஸட்ரா நம்ம கதைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே அந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரா அந்த இது போடுறது, மசாலா போடுறது, அது போலலாம் நான் எதுவுமே பண்ணலை. இருப்பா, நான் எக்ஸ்ட்ரா இந்த மசாலா போடுறது அது போலலாம் நான் எதுவுமே பண்ணலை. என் லைஃப்பில் நடந்த உண்மையான கதை. நான் வந்து உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லணும், பொய் சொல்லி தான் என்கிட்ட நான் வந்து இது வரைக்கும் வீடியோவில் பேசுனதுல கூட அதிகமாக அந்த எக்ஸ்ட்ரா போட்டு அந்த இதெல்லாம் பண்ணி பேசுனதே இல்லை. எப்பயுமே நான் நார்மலாக என்ன இருக்குதோ, என்ன பார்த்தனோ, என்ன படிச்சனோ அது மட்டும் தான் நான் எப்பயுமே பேசுவேன். இது வந்து என்னோட லைஃப்ல நடந்த உண்மையான கதை. அந்த கூட வந்த பையனும் இன்னமும் உயிரோட தான் இருக்கிறான். என் வயசு ஒன்று ரெண்டு வயசு முன்ன பண்ண இருக்கலாம், அது போலதான். ஓகே, ரொம்ப நேரம் பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். கண்ணா போதும் கண்ணா, ரொம்ப கழுத்து அறுக்காது அப்படின்னு சொல்றது நீங்களே, நீங்க அங்க மனசுல நினைக்கிறது எனக்கு இங்க கேக்குது. ஓகே, போதும்னு நினைக்கிறேன். Thank you. இனிமே வேற எதனா இது போல வேற எதனா டாபிக் பேசணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து ஃபோனில் டிஸ்பிளே இந்த ஃப்ரண்ட் கேமரா செல்ஃபி கேமரால வந்து வீடியோ பார்த்து வீடியோ இது லைவ் பண்ணால் வந்து தெளிவாக தெரியுது என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அது போலன்னு. இது ஃபோன் சடனாக அதுலேருந்து ஹாட்ஸ்பாட் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால இதில் வந்து கனெக்ட் ஆகலை. ஸோ இதில் வந்து எதுவுமே தெரியல, வெறும் கேமரா மட்டும் இருக்குதா, என்ன பேசுகிறேன் எந்த அப்படின்னு எதுவுமே தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓ ஐயோ சொல்ல வரல, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.